பருத்திக்குடி அப்படிங்கிற கிராமத்துக்கு நாம் போயின்னு இருக்கோம். அந்த கிராமத்தில் ஒரு பெரியவர் கிட்டத்தட்ட ஒரு 120 வருட வீடு, பழங்காலத்து வீடு. நாம் எல்லாம் பார்த்துருப்போம், இன்றைக்கி பழங்காலத்து வீடே கிடையாது. எல்லா வீட்டையும் இடித்து மாடி வீடாகவும் அதை விட மேலாகவும் மாற்றி விட்டார்கள். ஆனால் இந்த 120 வருட பழங்காலத்து வீடை, அதாவது மண் வீடு என்று கூட சொல்லலாம், அந்த மண் வீட்டை மேலே கூரையை முடித்து ஓட்டு வீடாக, நாட்டு ஓட்டு வீடாக எடுத்துக்கொண்டிருக்கிற, இருந்து கொண்டிருக்கிற ஒரு வீட்டை ரிஃபைன் பண்ணி கீழே கொஞ்சம் மொசைக் போட்டு சைடில் கொஞ்சம் டைல்ஸ் ஒட்டி, ஆனாலும் மேலே இருக்கிற கூரையை மாற்றாமல் அதே ஓடு வேயும் கூரையாக அவர் புதுப்பித்து கொண்டிருக்கிறார். அதனுடைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னென்ன, அதை அப்படியே வச்சிருக்கிறதுல என்னென்ன, அதனுடைய கலை அழகு, நயம், அதற்கு அவர் என்ன செலவு செய்கிறார், 120 வருடமாக ஏன் அந்த வீட்டை அப்படியே பராமரிக்கிறார், என்ன நன்மைகள் பார்ப்போமா? We are going to see Mr. Viswanathan of Paruthikudi. Come on.
இருக்கா?
சாமி நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
உங்கள் பேர்?
விஸ்வநாதன்.
இந்த கீழப்பருத்திக்குடி.
கீழப்பருத்திக்குடி. கீழப்பருத்தி.
ஓ, இதில் மேலே பருத்திக்குடின்னு ஒன்று இருக்கோ?
ஆமாம், ஆமாம் ஆமாம்.
அப்படியா? என்ன வீடு இவ்வளோ இதுவாக பிரித்து போட்டிருக்கல, என்ன ரீசன் இதுக்கு?
என்ன ரொம்ப இதுவாகிடுச்சு, டேமேஜ் கரையான் ரொம்ப பிடிச்சி கொடுத்து ரொம்ப இதுவாகிடுச்சு.
ஆ, மாடி வீடாக கட்டுற வேண்டியது தானே, ஏன் திரும்பி இதே மாதிரி இந்த வீடாக கட்ட?
இருந்தாலும் பழைய லுக்கு வராத, பழைய லுக்கு வராதோ. அதனால் old is, ஆமாம், old is gold.
கரெக்டாக தான், ஓல்ட் is gold அப்படிங்கிறாள். Okay okay okay.
இல்லை சரி.
இந்த தூண்லாம் மாத்திரலா?
ஆ, தூண் மாத்திரம் தூண் மாத்திரம் தூண் மாத்திரம்.
ஆ, தூண் மாத்திர போகிறது. பட் அந்த ஸ்ட்ரக்சர் எதுவும் மாற்ற போகிறதில்ல, அப்படியே வீட்டு ஸ்ட்ரக்சர் மட்டும் அப்படியே தான்.
ஆ, அதான் அப்படியே அப்படியே தான், அப்படியே தான். ஆமாம், அப்படியே தான். அவர் நான் விசாரிக்க மாட்டேன். அவர் எல்லாம் மூடி தார்ப்பா வெளில போனால் தெரியும் உங்களுக்கு, தார்ப்பானா மூடி இருக்கலாம்.
அதான் சார், இந்த மழை காலத்தில் அவனுக்கு தண்ணி ஒழுகி வீடு பூரா வீணாப்படுத்து.
ஆ ஆ
இந்த
ஓ
இந்த மாதிரி தார்ப்பா போட்டுருந்தான்.
காவாத்தூளெல்லாம் தண்ணி என்ன பண்ணுவான் சொல்லுங்க.
ஆஹா
இப்போ அதனால தான் போட்டு மூடினது. அப்போ மூடினது அது இன்னும் இருக்குது.
ஓ, இப்போ அப்படியே வேலை செஞ்சு அதை புதுசாக கம்ப்ளீட்டாக மாற்றி
இப்போ வேலை செய்யறதுக்கு
நம்ம தெரியும் பண்ணோம்.
திண்ணை,
பண்ணியே பண்ணணுங்கிற நெசசிட்டி.
ஆமாம் ஆமாம்.
இந்த திண்ணையும் பழங்கால திண்ணையாகவே இருக்குது. திண்ணையை மாற்ற போகிறீங்களா?
ஆ
இல்லை, சின்ன மாத்திரை, சின்ன அப்படியே தான்,
ஆ,
என்ன அப்படியே அப்படியே தான்
சின்ன அப்படியே தான், சின்ன மாத்திரை, சின்ன மாத்திரை இதுதான் ஒன்று தான்.
திண்ணை மாற்ற போகிறதில்ல. ஓ,
அப்படி மேலே கேட்டு ஒன்று தான். கேட்.
சார். ஓட மாற்றிட்டு சொல்லிட்டு ஜம்முன்னு பழையபடி கரையெல்லாம் அடிச்சாச்சுன்னு வச்சுக்கோங்க, நல்லா இருக்கும்.
இது புதுசாக பண்ணது, நல்லா புதுசு, நல்லா புதுசு, நல்லா புதுசு. இப்போ
இது என்ன இதுவா?
தேக்கு
டீ கொட்டு, டீ கொட்டு
டீ குட்டு. ஆஹா.
இது போட்டுருக்கு. அதுதான் அதுக்கு தயார் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது போகணும் நெக்ஸ்ட்டு. கொள்ளை கடைசி போட்டாச்சு.
ஆ ஆ
ஏன்னா போகிற டக்குன்னு அடிச்சுன்னு விட்றான். இப்போ டக்குன்னு ஆச்சுன்னா அது ஒன்றுமே
ஆமாம், நான் இந்த முதல்லலாம் சின்ன அதோ ஆமாம், அந்த இதுவே பார்க்குறதுக்கு
கிச்சனே அடிச்சு
அடிக்கலாம்.
நிலம் எல்லாமே சின்ன சின்னதாக இருக்குது, ரொம்ப சின்னதாக இருக்குது.
அப்புறம் சின்னதாக இருக்கும். இல்லை அதுவும் சின்னதாக, இதுவும் சின்னதாக இருந்தது.
ஆ ஓ, நீங்கள் இது இப்போ புதுசாக.
மாற்றிட்டான், புதுசாக போட்டிருக்கேன் ஹைட்டுக்கு.
ஓஹோ, இப்போ அந்த மாதிரி அந்த ஹைட்டையும் ஏற்றிட்டு போகிறடா?
நம்ம அதே ஏற்ற போகிறேன்.
பேலன்ஸாக இருக்கும். அப்போ
ஏன்னா நிலைய பண்ணாங்க, நிலைய பண்ணக்கூடாதுன்னா நிலையை மாற்றக்கூடாதுன்னா எல்லாரும்.
ஆ அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நிலைய மாத்திரம்.
அப்புறம் ஜோசியர் கேட்டு, அப்புறம் அதுக்கு அஸ்ட்ராலஜி கேட்டு, அதுக்கு உள்ள இதெல்லாம் பரிகாரம்லாம் பண்ணி அதுக்கு பண்ணி அப்புறம் பண்ணாத சும்மா இல்லை.
ஆ ஓஹோ,
அது நிலை மாற்றினாக்க
இது என்ன சைடில் ரெண்டு இது வச்சுருக்கல,
தர
இப்போ பற
எதுக்கு அது?
தீபம் ஏற்றுறதுக்கு
வழக்கு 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 முறை
ஆ
சார் கண்ணு மாதிரி சார்.
ரெண்டு. ஓ, வீட்டுக்கு வலது கண் இடது கண் மாதிரி.
சாஸ்திரப்படி வலதுக்கு இடதுக்கு மாதிரி கண்ணு இது ஆக்சுவலாக.
சாரி சாரி சாரி. ஆ
அதெல்லாம் ஒரு அழகு சார் கண்ணுக்கு.
ஓஹோ.
ஒரு வீடுன்னா நிலையில எப்படி இருக்குன்னாக்க, ஒரு மனுஷனுக்கு எப்படி உடம்பு இருக்கோ அதே மாதிரி வீடு.
ஆ ம்
சரிடா.
புரியல?
ஓ
இதெல்லாம் ஜாடா இதான் இதான் இது உங்களுக்கு.
ஆ
இதுதான் வந்து சரம் சரம் போட்டு மேலே போட்டுருவோம். இதில் தண்டி கட்டை போட்டு புதுசாக
ஆ
ஆமாம்.
எல்லாமே
ஓ
அதாவது சார்
இன்னும் தொங்கி முன்னாடியே தொங்கி இருந்தாலுங்க எல்லாம் பாரு போயிடலாம்.
எல்லாம் மாதிரி இருக்கு.
எல்லாம் மாதிரி வெளியே போட்டு எல்லாம் ஒரு ரைட்
ஓ, 1200 நரம்புகள் சார் ஒரு மனிதனுடைய ஃப்ரண்ட் பேஜுக்கு.
ஆ ஆ
அந்த 1200 நரம்புகளை கணக்கு பண்ணி தான் போடுறது மேலே.
படம் கொடுக்கும் உங்களுக்கு.
புரியுதா உங்களுக்கு?
ஓ, இதுக்கு ஒன்று ஒன்றுத்துக்குன்னு ஒரு கணக்கு இருக்கா?
இதுக்கு ஒன்று சாஸ்திரம் இருக்கா.
ஒன்று ஒன்றுத்துக்கு கணக்கு இருக்கு.
நமக்கு எப்படி ஆத்மா இருக்கோ அதே மாதிரி வீட்டுக்கும் ஆத்மா உண்டு.
ஆ இது என்ன? இது மச்சி? அது
இது பரண மச்சி.
வச்சு
மச்சி பரண்டு சொல்லுவாங்களா?
ஆ பரண பரண அது இதோ இருக்கு, ஸ்டோரேஜ் இருக்கு மேலே போடுறேன்.
அதுக்கு எப்படி ஏறி போகிறது?
வழி இருக்குது.
ஓ,
லைட் போட்டுமா?
எங்கே இருக்கு?
இதோ இருக்கு, இதோ இருக்கு, இதோ இருக்கு, இதோ இருக்கு, இதோ இருக்கு.
ஆ ஓ, இந்த இடம் ஸ்டோரேஜ் ஆகுது.
நான் ஸ்டோரேஜ் உள்ள போட, உள்ள போட முடியாது.
ஆ
உள்ள
அதுக்கு ஓப்பன் பண்ணுறேன் நான்.
ஓகே.
ஓ,
திறந்தா பேன,
கம்ப்ளீட் ஸ்டோரேஜ் மேலே.
ஆ ஸ்டோரேஜ் உள்ள மேலே ஸ்டோரேஜ் இருக்கா?
ஆஹா,
இதாக இருக்கும் பரண.
அதுக்கு பேர் பரன் தான்.
பரண். ஆ, இந்த இடத்துல நீங்கள் என்ன சாமான் வேணாலும் வச்சுக்கலாம்.
ஆமாம், சாமான் வச்சுக்கலாம், வச்சுக்கலாம்.
ஆ
பாத்திரங்கள், பித்தளை
பித்தளை பாத்திரங்கள்
ஓ,
பாத்திரங்கள் எல்லாமே.
எல்லாம் சரி, எல்லாமே வைக்கலாம்,
அதாவது வீட்டுக்கு தேவையில்லாத சாமான்லாம் வச்சுக்கலாம்.
மேலே வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம். ஓ, இதே தான் அந்த பக்கம் இதெல்லாம் ஏறி போகணுமா?
இதே தான் சேம் அதே மாதிரி அதுவும் 4 ரூமுக்கும் அப்படியே.
சேம் தான் கிச்சனுக்கும்.
இல்லை, இது மட்டும்தான் ஏறி போகணுமா, இல்லை அங்கங்கே இது இருக்கு?
இல்லை அங்கேயும் ஒன்று இருக்கும்
அங்கங்கே ஓப்பன்.
இருக்கா?
இருக்கு அப்படி பார்க்கலாம் பார்க்கலாம்.
அப்படியா? அதை பார்க்கலாமா அந்த இடத்துல? இது இப்போ பண்ணிட்டு இருக்கல இந்த இடம்?
ஆ அப்படியே பண்ணியிருக்கோம்.
ஆ இதெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆமாம்,
மூங்கில வந்து இது
எல்லாம் மூக்கில் மாற்றி எல்லாம் சாத்து, ரீப்பர் சாத்து.
இது என்ன மரம்? இது எல்லாமே பிள்ளை மருதா?
இதெல்லாம் பிள்ளை மருது, பிள்ளை மருந்து எல்லாமே பிள்ளை மருந்து கம்ப்ளீட்.
கம்ப்ளீட்டாக. எங்கேருந்து வருது பிள்ளை மருது உங்களுக்கு?
பிள்ளை மருந்து ஆச்சுன்னா இதில் வாங்க வேண்டியதான், மரவாடியில் பிடிச்சி வாங்க வேண்டியதான்.
மரவாடியில்
எல்லாம் கண்ட்ரி வுட்டு சார். எல்லாமே
கண்டி
கண்ட்ரி வுட்.
எல்லாம் கண்ட்ரி வுட்.
நல்லா தாங்குமா அது பிள்ளை மருது?
அதான் தாங்க லைஃப் லாங்.
எவ்வளோ நாளைக்கு தாங்கும்?
அது என்னாச்சுன்னா அது
இது வந்து equivalent to teak wood,
tea good மாதிரி.
tea கூடு மாதிரி, டீ கூடு மாதிரி,
teak wood மாதிரி
ஆஹா.
டீ கூடு காஸ்ட்லி.
இது இந்த வீடு எவ்வளோ நாள் ஆச்சு நீங்கள்
கரையா பிடிக்காது.
இது 150 வருஷமாக, 150 வருஷமாக இருக்கு.
உங்கள்? எவ்வளோ? 150 வருஷமா?
3 தலைமுறையா இருக்கு சார்.
எங்களுக்கு தெரியாது.
ஸோ 150 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் நீங்கள் அதை இது பண்ணுறீங்க.
இல்லை, 150 வருஷம் ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். 150 வருஷம் கட்டியிருக்கோம்
அதான் அதான் அப்பப்போ அதை வந்து
இப்போ ஃபுல் ஃப்ளெட்ஜ் வேலை நடக்கிறது.
ரிப்பேர் பண்ணிட்டு ரிப்பேர்
ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறதோட சரி. ஓ,
இந்த 3 தலைமுறையாக இருக்கோம் சார்.
இது மித்தம். இதுதான் இதே ஓட போட போறீங்களா இப்போ?
ஆமாம், இதே ஓடு தான். இந்த ஓடு நாட்டு ஓடு.
இது நாட்டு ஓடுன்னு சொல்றது இல்லை? ஓ, இது என்ன பிரித்து வச்சிருக்காங்களா அந்த ஓட்டை?
ஆ, பிரித்து பிரித்து வச்சுருக்கேன். பிரித்து நாளைக்கு வந்து வேலை செய்வோம். நாளைக்கு மாற்றிடுவோம்.
நாளைக்கு
இதெல்லாம் ஓட்டது.
அது போட்டது அதே மாதிரி வரும் உங்களுக்கு.
ம்.
இப்போ மித்தத்தில் வந்து பந்தல் போட்டாயிடும் சார், கோடை பந்தல்
ஓ
நான் பந்தல் கடையை இது போடுவோம்.
போடும்.
சீட்டு, அதுவும் சீட்டு போடும்.
சீட்டே போட போறியா?
ஓஹோ
அது இருக்கு. அதான் இது அதே மாதிரி தான் இருக்கும். இதே மாதிரி தான் இருக்கும்.
ஓ, இதுதான் கம்ப்ளீட் ரூஃப் இல்லையா?
நம்ம இதே மாதிரி, ஆமாம், இதே மாதிரி தான் வரும்.
இதான்
ரூஃப் டாப்பு.
ரூஃப் டாப் இது இதே மாதிரி தான் வரும் உங்களுக்கு. இதே மாதிரி நான் வெளிச்சம் கிளாஸ் கண்ணாடி.
இது வெளிச்சத்துக்காக வச்சிருக்கடா இந்த இடம்?
கண்ணாடி
கிளாஸு.
ஆமாம். இந்த மோய இது அது மோட்டர் ஆஃப் பண்ண சொல்லுவேன்.
ஆ
மோட்டார் ரெண்டு இது தவற வச்சு தவற தண்ணி வந்துடும் உங்களுக்கு.
மோட்டர் ஆஃப் பண்ண சொல்லுமா?
ஆ ஓ
கூடுருவா தான் இந்த தண்ணி முழுக்க வெளில வருது. கூடுருவா தண்ணி.
ஆஹா. இந்த பீம்ல அந்த இது நிற்கிறது இல்லையா அது?
அவன் நிற்கிறது நம்ம கால், இதான் கட்டக்கால், இதுதான் வந்து சரப்பலகை, அது வந்து அனந்தரம், அனந்தரத்துக்கு மேலே சப்போர்ட்டு கால் உங்களுக்கு.
ஆ ம்
இது வந்து உத்தரம், இது வந்து கால் கட்டைக்கால், இது வந்து பெரிய கால், அது வந்து சரப்பலகை.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த சரப்பலகை இது ஜாயின் பண்ணால் தான் சரப்பலகை வந்து இழுக்காத இருக்கும்.
ஓ ஆ ஆ
அது வந்து அனந்தரம், அதுக்கு மேலே உச்சிக்கால் போட்டு அதில் வந்து வலை. இது வந்து 6 பங்கு வேலை.
ஆ 6 பங்கு வேலை.
இது 6 பங்கு வேலை.
அப்பா
6 இது வரும். அது அந்த அந்த இடத்துல 4, அந்த வீடு செஞ்சு கட்டு 4 4 6 பங்கு.
பேஸ்ல. ஆஹா. இது 6 பங்கு. ஓ
அதோட ஸ்ட்ராங்காக இருக்கும். அது 6 பங்குனா இழுக்காது.
ஆ
வீடு ஒன்று ஒன்று இழுக்காது, ஒன்று ஒன்று இழுக்காது.
ஓ, இவ்வளோ இருக்கா இதுல?
இப்போ என்ன ஆச்சுன்னா சப்போர்ட் இருக்குன்னா உங்களுக்கு இவர் அங்கே ஒன்று இருக்கு, 2 3 4 5 6, ஒரு பக்கத்துக்கு 6 வருது.
ஆமாம். ஓ ஆஹா
6 வந்து அப்படியே பிடிச்சிட்டு இருக்கும் உங்களுக்கு.
ஆஹா
ஐயோ, இந்த கட்டை காலுக்கு நீட்டாக கடைசி வரலும் போகும்.
ஆ.
அதே மாதிரி பெரிய காலுக்கு போகும், அந்த காலுக்கு போகும். அதே மாதிரி போகும்போது ஒன்று ஒன்று.
ஓ, இப்போ புது மாடர்ன்ல பீம்னு சொல்றோமே நம்ம இதுல, அந்த மாதிரி இது கட்டக்கால்.
ஆமாம், அது மாதிரி இது அது மாதிரி. ஆமாம், கட்டைக்கால். அதுக்கு அடியில் சில்லு, அது சில்லு இருக்கணும்.
ஓ
அடியில் சில்லு வச்சாச்சுன்னு வச்சுக்கோ, இந்த வலை கீழே விழுந்தாலும் கீழே விழாது.
ஆ ஓ ஆஹா.
கால் இருந்தால் கூட இந்த சில்லு ரெண்டு பக்கம் சில்லு இருக்கணும். இந்த வலைக்கு அந்த வலைக்கும் சப்போர்ட்.
ஆமா.
அது நிறையா வேலை, நிறையா இருக்குது வேலையில்.
ஆ
இது ரூம் மோசமாக இருந்தப்போ ஆரம்பத்தில் பார்த்தோன்னா உள்ளே வரமாட்டேது.
ஆ.
வெவ்வால் ஒரு வெவ்வால், இப்போ ஒரு வெவ்வால் கிடையாது.
ஓ, ஒன்றும் கிடையாது. இது இங்க என்ன பண்ணிட்டு இருக்கா இப்போ?
இந்த ஆசாரி வேலை செய்கிறான் மேலே
ஓ,
மேலே
இது கம்ப்ளீட் ஒர்க் நடந்துட்டு இருக்குல்ல?
ஒர்க்கு ஒர்க்காக இருக்குது.
இதுவும் அதே மாதிரி 6 கட்டா இது?
ஆமாம், இதுவும் அதே தான், அதே தான்.
ஆ
6 பங்கு வேலை தான் அது.
6 பங்கு வேலை தானே?
அது 4 பங்கு வேலை, அது 6 பங்கு வேலை.
ஓ, இதான் பேஸ் சுத்திரமா இந்த இடத்துல?
பார்த்து இது 2 ரூம் நான் பேசி தான் இதே முத்துறோம். இந்த முத்திரம் மாற்றினோம் இப்போ.
ஆ ஆஹா. பட் வீடு மண் வீடாவே இருக்காது, ஓகேவா?
ஆமாம், ஓகே. அது ஒன்றும் இல்லை, மண்ணோட அதுவும் அது கல் கட்டினா சும்மா புதுசாகவே மாலை கட்டிடலாம்.
ஆ ஒன்றும். ஆமாம், அதை இடிச்சா அதுக்கு தேவையில்லைல்ல?
அது கட்டாது, அரிசி கட்டினா போச்சு. அது வந்து மேலே வந்துடும்
ஆ.
உங்களுக்கு.
இதுதான் ஆஸ் யூஷுவல் பெட்ரூம் தான்.
ஆ ஓ ஆ ஆ ஓ ஆ ஆஹா.
இதுதான் பெட்ரூம். இது பெட்ரூம். அது வந்து ஸ்டோரேஜ். இந்த ரூம் உங்களுக்கு. அது வந்து சேஃப்டி ரூம். அந்த ரூம் சேஃப்டி ரூம். இது வந்து பெட்ரூம்.
நல்லா கூலாக இருக்கும்ல?
இல்லை, மேலே இப்போ பரணை போட்டுருவோம். மேலே இது மச்சி அது மாதிரி புதுசாக போட்டுருவோம்.
அந்த மச்சி மாதிரி இங்கேயும் போடுற போகிறீங்களா?
பிடிக்கிற புதுசாக போட்டுருவோம்.
ஆஹா,
புதுசாக போட்டாச்சுன்னா கம்ப்ளீட்டாக இது கூலாக இருக்கும்.
கூலாக இருக்கும்.
கூலாக இருக்கும் உங்களுக்கு.
ஆஹா.
எல்லாம்
இந்த இதுவே நல்லா கம்ப்ளீட்டாக பேஸ்ட் ஒர்க் பண்ணி க்ளோஸ் பண்ணுவேன்ல?
பண்ணலாம். அது பண்ணலாம், வேணும்.
ஆ இந்த செவரையும்.
ஆமாம், அதெல்லாம் பண்ணலாம். ஆமாம், சவரம் பண்ணணும்.
ஆஹா. இந்த செவரு முதல்ல கட்டின செவரா, பேஸ் செவரா அது?
வேஸ்ட் கட்டின சவரம். அது கட்டின சவரம்.
ஆ இது இது மண் சுவர் தான்.
இதான் மண் சவரம். மண் சவரம் சிமெண்ட் மண் பூச்சி, மண் பூச்சி பூச்சினே இருக்கு.
அதான் அதை அப்பப்போ பூச்சி பூச்சி இது பண்ணிட்டு இருக்க இல்லைங்க.
பூச்சி டெவலப் பண்ணிட்டு இருக்கேன். இதோ இல்லை, அதான் மண் பூச்சி.
ஆ
இந்த மண் பூச்சை இதே மாதிரி பூசியிருக்கேன். அது மாதிரி பூசியிருக்கேன்.
ஓ,
மண் பூச்சி, மண் பூச்சி அது மாதிரி பூசியிருக்கு.
பட் இது பேசிக் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 120 வருஷத்து வீடு.
150 வருஷம், 150 வருஷமா இருக்கும்.
ஆ அப்பா.
அதான் தாத்தா கட்டு யார் கட்டினாலும் யாருக்கும் தெரியாது. அது மாட்டுக்கு யாரு கட்டினாலும் தெரியாது.
ஆ தாத்தாக்கு முன்னாடி யார் கட்டினது?
அது மட்டும் இருக்குது. அப்பா அப்படின்னா அது அப்புறம் நான் டெவலப் பண்ணிட்டோம். இந்த நல்லா டெவலப் பண்ணியாச்சு. அவாலாம் மூஞ்சில வைங்கள போட்டு போன வந்து பார்ப்பேன்.
ஆ
நான் புரிஞ்சது எல்லாமே ஜாடை.
ஓ
இப்போ மாடர்னாகவும் இருக்கணும், அதே லெவல் இதுவாகவும் இருக்கணும்,
நன்னாக இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும், நீட்டாக இருக்கும்.
ஸ்ட்ராங்காக இருக்கணும், நீட்டாக இருக்கணும்.
ஆ
இன்னே வச்சுட்டு கலாரம் என்னாச்சு, இந்த கட்டணத்தை ஒட்டு வீடாக கட்டிக்கலாமேன்னு. ஒவ்வொரு செலவு இது எக்ஸ்ட்ரா செலவு, ஜாஸ்தி செலவு இது.
ஆ
அது ஒட்டு வீடுனா அந்த விலை கிடையாது.
ஒட்டு வீடுனா அந்த அளவுக்கு கிடையாது செலவு.
ஆனால் பட் இது அழகே வேறு சார்.
ஜாஸ்தி செலவு ஜாஸ்தி.
ஆமாம், இந்த மாநிமெண்ட் மாதிரி இது ஒரு
ஆனால் அதில் குடி இருக்கணும். குடி இல்லாமல் பூட்டி போடுறோம் வச்சுக்கலாம். பூட்டி போட
இது வேல்யூ ஜாஸ்தி. இது
போயிடும் இல்லை, வீடு வீணாக போயிடும்.
வீடு வேணா போடும், வீணா போடும்.
எந்த வீடுமே உங்களுக்கு பூட்டி போட்டால்
இப்போ அந்த இப்போ இல்லை, அந்த வீடு இருக்கா எப்படி இருக்கா பூட்டி கிடக்கு.
ஒட்டு வீடு மாத்திரம் என்ன வாழ
ஆ ஆமாம், வீணாக எடுத்து.
அந்த வீடு எப்படி பார்த்தலாம், அதையும் வேலை செஞ்சால் வச்சுருக்கேன்.
ஆ
அதையும் வேலை செஞ்சால் வச்சுருக்கேன். ஆனால் வந்து இதுவாக இருக்கும் உங்களுக்கு.
ஆஹா. ஓ,
இதனால இருக்கிறதுக்கு வேணுமே சார்.
சீக்கிரம் ஏதோ ஆரம்பிச்சு ஏதோ ஓடிட்டு இருக்கு. வந்து நீட்டு இந்த சீட்டு போட்டு நேரம் தூக்குற மாதிரி சீட்டு, தகர இந்த சீட்டு இது இப்போ இதே மாதிரி அந்த இது இருக்கலாம்.
இதுதானே நோவாக்கா இந்த இது ஆகுறானே பிளாஸ்டிக்.
ஆ நமக்கு
எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க அப்ராக்சிமேட்டாக இங்கே?
எங்க 10 பேர் வேலை, 10 பேர் கிடையாது,
10 பேர் வேலை செய்யும்.
10 பேர்.
10 பேர் ஆகும் ஆகும் ஆகும்.
ஒரு 3 மாதம் ஆகுமா கம்ப்ளீட் ஆகிறதுக்கு? ஆ ஆஹா,
2 months ஆகும். 2 months 2 months ஆகும்.
2 months ஆகும். எவ்வளோ வீடு ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ இது ஒரு அப்ராக்சிமேட்டாக?
இப்போ 40 40 40க்கு 40, 40 அடி, 40 அடி நீட்டு, 40 அடி அகலம்.
ஆ 40 அடி. ஆனால் நீங்கள் கட்டுறது அவ்வளோ இல்லையே.
40 8000 சார்.
இதை கட்டுறது அவ்வளோதான் கட்டிருக்கோம்.
அப்படியா? 800 ஸ்கொயர் ஃபீட்.
ஆமாம் ஆமாம், இல்லை சொல்லிட்டேன். ஏதோ இருக்கேன் 40 நான் ஃபஸ்ட்டு 400 முடிஞ்சு போச்சு.
ஆ ஓ, 400 ஸ்கொயர் ஃபீட் முடிச்சுட்டு இப்போ 400 ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாவது கட்டின்னு இருக்க.
அடுத்தது பண்ணிட்டு இருக்கோம் இப்போ. ஆமாம், ரெண்டாவது ப்ராஜெக்ட் ஓடிட்டு இருக்கு இப்போ.
ஓ
ஃபஸ்ட்டு வந்து
ஃப்ரண்ட்டு பேக் சைடு முடிஞ்சு கொடுத்து முதல்ல ஃப்ரண்ட் சைடு
ஆ பேசிக்காக அதில் முதல்ல மூங்கில் இருந்தது, இப்போ எடுத்துகிட்டு கம்ப்ளீட்டாக.
கம்ப்ளீட் மூங்கில், பாக்கி எல்லாமே மரம், நாங்கள் நாட்டு மரமாக இருந்தது எல்லாமே புள்ள மரம் சாத்து, எல்லாமே புள்ள மரம், புள்ள மரம் சாத்து எல்லாமே இது
ஆ ஆ ஓஹோ.
என்ன இந்த ஓடு பழைய ஓடெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ பழைய ஓடெல்லாம் யூஸ் பண்ணலாமா அது?
யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணலாம்.
பண்ணலாம்.
ஓ, புது ஓடு தான் வாங்கணுன்றது இல்லை.
இல்லை
அதெல்லாம் கிடையாது.
பட்டு
போராட்டம் வாங்கணும், போராட்டம் வாங்கிடணும்.
தேவைக்கு போராத்து
போராட்டம் அது கிடைக்கிறது
போகிறா இந்த ஓடெல்லாம் இப்போ கிடைக்கிறது இல்லையே, கிடைக்கிறதா? ஆ
கிடைக்குது.
வச்சிருக்கோம். எல்லாம் வீடு பிடிக்கலாம் வச்சுருக்கானே அவன்.
அவ்வளோதான். அந்த மாதிரி தான் நீங்கள்.
அவ்வளோ வாங்கணும், வாங்கணும்.
ஆ இப்போ எல்லாருமே மச்சி வீடாக மாட்டிடுறாங்க.
அதாவது சார் இல்லை, ஓல்டு வெர்ஷன் வந்து
இப்போல்லாம் 100 ரூபா எல்லாம் அவ்வளோ பால் 100 தான் கிடைக்கும்.
ஆ எதால?
இதாகலை, இன்னும் அழிஞ்சு போல ஓல்டு வெர்ஷன்.
ஆ ஓ
ஓல்டு வெர்ஷன் இருக்கு, ஒரு பக்கம் ஓல்டு போட்டுருக்கா.
இல்லை இல்லை முக்கால்வாசி எல்லாம் மாற்றிட்டா மாற்றிட்டாலாம்.
ஆ ஆ இல்லை, இந்த மாதிரி வீடு இப்போல்லாம் பார்க்குறதே ரொம்ப அரிதாக
இப்போ சில பேர் நினச்சினா.
அரிது.
இருக்கே.
ஆமாம்
ஆமா,
ஆ, இந்த மாதிரி பெரிய வீடு இது பண்ணி கட்டி.
ஆமாம்
இப்படி வந்து இன்னும் ஒரு நிமிஷம்.
ஆ இருக்கு, எடுத்தனே எடுத்தனே எடுத்தனே. இவர் தான் இந்த வீடு மெயினாக இது பண்ணுறாரா?
ஆமாம் ஆமாம்.
பரம்பரையா வேலை செய்யற ஆளு அவன்.
ஓ, இந்த வீட்டினுடைய.
3 தலைமுறையா இருக்கிறோம் அவன்.
ஆஹா.
ஃபேமிலி எங்கள் குடும்பத்தில் அவனும் ஒரு ஆள் வெயிட் பண்ண பார்த்துக்கிறது.
ஓ, ஆஹா.
குடும்பத்தில் எல்லாம் முக்கியமாக அவ குடும்பமே வாழையடி வாழையாக வந்துட்டு இருக்கு. எங்கள் குடும்பம் எப்படி இருக்கோ அது மாதிரியே அது அவனும் முக்கிய பங்கு கரெக்டாக வராம பாருங்களேன்.
எப்படி ராமனுக்கு குகன் விபீஷணன் மாதிரி இவர் உங்களுக்கு இருக்காரு, ஒரு பிரதராக இருக்காரு. நைஸ். அவர் பேர் ஜெகநாதன்.
ஜெகநாத்
ஓ, நீங்களும் இதே பருத்திக்குடியில் தான் இருக்கீங்களா? கீழ்பருத்திக்குடி. ஆ, nice. Okay, thank you, thank you.
என்னுடைய பண்ணையினுடைய குடியாளம்.
ஓ, நீங்கள் பேசிட்டு இருக்காரு அத்திமன்ட்டு இது பண்ணுங்க.